கேள்வி: மரணித்தவர்களின் ஆவியுடன் தொடர்பு கொள்ள முடியுமா? பதில்: இது முற்றிலும் பொய்யான விஷயமாகும். உண்மைக்கும் அதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. மேற்கத்திய நாடுகளில் கூட இறந்தவர்களின் ஆவியுடன் எங்களால் பேச முடியும் என்று கூறிக்கொள்கின்ற பலர் உள்ளனர். இறந்தவர்களின் ஆவி பூமிக்கு வருவதாகவும் அதனுடன் தொடர்பு கொள்ள முடியும் என்றும் அவர்கள் கூறுகின்றனர். திருக்குரான் இதனை முற்றிலுமாக மறுக்கிறது. இவ்வாறு நடப்பதற்கு சாத்தியமே இல்லை என அது கூறுகிறது. திருக்குரானில் வருகிறது,
ஹராமுன் அலா கரியத்தின் அஹ்லக்னாஹா அன்னஹும் இலைஹா லா யர்ஜிஊன்.
இது ஹராம் ஆகும், முற்றிலும் தடுக்கப்பட்ட விஷயமாகும். எவர்கள் இந்த உலகை விட்டு சென்றார்களோ அவர்கள் மீண்டும் அங்கு வருவது முற்றிலும் தடுக்கப்பட்டுள்ளது. அதாவது பௌதீக ரீதியில் அவர்கள் வருவது தடுக்கப்பட்டுள்ளது. ஆனால் மார்க்கத்தில் கூறப்பட்டுள்ள வழிமுறைகள் மூலமாக, உதாரணமாக பிரார்த்தனைகள் மூலமோ கனவு ஆன்மீக காட்சிகள் மூலமோ அவர்களுடன் தொடர்பு கொள்வது தடுக்கப்படவில்லை. அதை குறித்து திருக்குரானிலும் பல நபிமொழிகளிலும் கூறப்பட்டுள்ளது. ஆவிகளுடன் பேசுபவர்கள் பொய் கூறுகின்றனர் என்பது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இந்த விஷயம் தொடர்பாக விஞ்ஞானிகளும் நடுநிலையாளர்களும் மேற்கொண்ட ஆய்வுகள் இவர்கள் ஏமாற்றுக்காரர்களே என்பதை தெளிவாக தெரிவிக்கின்றன. த அன்எக்ஸ்பிளைன்ட் என்ற ஆங்கில இதழ் இங்கிலாந்தில் வெளிவருகிறது. இந்த பத்திரிகையில் இவ்வாறு பல விஷயங்களை ஆதாரத்துடன் விளக்கப்பட்டுள்ளன. இதை போன்று பல நூற்களும் இவ்விஷயம் தொடர்பாக எழுதப்பட்டுள்ளன. நான் தற்போது நீண்ட காலத்திற்கு முன்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் இங்கிலாந்தில் நடந்த ஒரு சுவையான சம்பவத்தை உங்களிடம் கூறுகிறேன். ஹஸ்ரத் முஸ்லிஹ் மவ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இங்கு லண்டனில் இருந்தபோது அவர்களுக்கு இதுபோன்று ஆவிகளுடன் பேசுபவர்களின் உண்மை நிலையினை அறிந்து கொள்வதற்கு ஆர்வம் இருந்தது. எனவே அன்றைய காலத்தில் ஆவிகளுடன் தொடர்பை ஏற்படுத்தி தருவதாக கூறிக்கொண்ட ஒரு அமைப்பின் தலைவராக விளங்கிய புகழ்பெற்ற ஒரு பெண்ணை சந்திப்பதற்கான அப்பாயின்மெண்ட் பெறப்பட்டது. ஹஸ்ரத் முஸ்லிஹ் மவ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணை சந்திக்க சென்றபோது அந்த பெண், ஆவிகளை இங்கு என்னால் வரவழைக்க முடியும், நீங்கள் எந்த நபரின் ஆவியுடன் தொடர்பு கொள்ள வேண்டும் என கூறுகிறீர்களோ அந்த ஆவியை நான் வரவழைப்பேன் என்று கூறினாள். ஹஸ்ரத் முஸ்லிஹ் மவ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் அவளிடம் கூறினார்கள், நான் எனது எஜமானர் ஹஸ்ரத் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஆவியுடன் தொடர்பு கொள்ள விரும்புகிறேன், அவர்களுடன் நான் சற்று உரையாட வேண்டும் என கூறினார்கள்.
சற்று நேரத்திற்கு பின்னர் அந்த பெண், இதோ ஆவி வந்துவிட்டது என்று கூறினாள். அப்போது ஹஸ்ரத் முஸ்லிமோத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அந்த ஆவி சூரா பாத்திகாவை ஓத வேண்டும் என நான் விரும்புவதாக அதனிடம் தெரிவியுங்கள் என கூறினார்கள். அந்த பெண் அந்த ஆவியிடம் கலந்து பேசிவிட்டு சற்று நேரத்திற்கு பின் கூறினாள், இந்த ஆவிக்குரிய மனிதருக்கு அரபி தெரியாது என்று கூறினாள். ஆக இதுதான் இப்படிப்பட்டவர்களின் ஏமாற்று வேலையாகும். அந்த பெண் அந்த ஆவி ஹஸ்ரத் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குரியது என கூறினாள். அது பொய் என நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியே ஹஸ்ரத் முஸ்லிமோத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வாறு கூறினார்கள்.